இந்த பதிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரையும் வந்துட்டு கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்துட்டு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தால் நம்ம லைஃப்பில் எவ்வளோ வேணாலும் அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான். இதை பிடிச்சா கேளுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதில் இன்னொரு விஷயம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒருத்தர் வந்து கண்டினியூவாக எங்களுக்கு கமெண்ட் பண்ணிட்டே இருக்கான். ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணி நான் ஏதாவது மோட்டிவேஷன் ஸ்பீச் கோட்டா வந்துட்டு அதில் வந்துட்டு டிமோட்டிவேட் பண்ணுறது, அப்புறம் வந்து எங்களை எப்போ பார்த்தாலும் மட்டம் தட்டுறது, ஏதாவது ஒன்று இடக்கு மடக்கா பேசுறது, அந்த மாதிரி இருக்குது. அப்போ ஒரு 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 கமெண்ட் மட்டும் பார்த்துருந்தேன். நீ யாருப்பா பிஸ்னஸ் பண்ணுற, நல்லா சம்பாதிக்கிற, உன் ஹஸ்பண்ட் போலீஸ், அவனுக்கு தான் தெரியும் அவன் பிரச்சனை, அவனோட வேலையில் என்ன இருக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி நான் வந்து உன் அப்பா வீட்டு காசில் வரல, என்னோட உழைப்பில் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ ஓகே, நான் அவனை வந்துட்டு பெரிய மனுஷனாக்க வேணாமேன்னு சொல்லிட்டு அவனை அப்படியே பிளாக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வரும், அது எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிடுவோம். இப்போ வரைக்குமே எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு சைடில் ஒரு சிலதுங்கெல்லாம் சுற்றிட்டு இருங்க. யாரையுமே அதுங்க இதுங்க நான் பேச மாட்டேங்க. அவங்க எவ்வளோ கேவலமாக நடந்துட்டு அவங்க நம்ம அந்த மாதிரி பேச தோணுன்னு பார்த்துக்கோங்களேன். என் கண்ணு முன்னாடியே பேசுவாங்க, கொஞ்சம் கூட அவங்கள நான் மைண்டே பண்ண மாட்டேன். ஸ்டில் இப்போ வரைக்கும் அவங்கள நான் மதிக்கிறதே இல்லைன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். என் ஃபேமிலி சைடில் கூட சம்டைம்ஸ் வந்து கோவப்படுவாங்க. அவங்களெல்லாம் வச்சு ஏங்க அவங்களெல்லாம் பெரிய ஆளாக்குறீங்கன்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுருவேன். அவங்களாம் இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, பணக்கார வீட்டு பொண்ணை வந்து வளைச்சு போட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டை சொல்றது. நான் வந்து பணக்கார வீட்டு பொண்ணாமா வளைச்சு போட்டாராமா. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சொல்லுவாங்க, போலீஸ் மாப்பிள்ள தான் ஜம்மாய் அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பேசுவாங்க. பட் இருந்தாலுமே உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் நான் சொல்றேன். என் ஹஸ்பண்ட் வந்து என் கையை பிடிச்சி என் வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிக்கும் போது 18 லட்ச ரூபா கடனுங்க. நேற்று நைட்டு கூட நாங்கள் அதை பத்தி பேசிட்டு இருக்கோம், இப்படியெல்லாம் இருந்தோண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருந்தாரு. அந்த 18 லட்ச ரூபா கடனில் என் ஹஸ்பண்ட் எனக்கு லோன் எடுத்து கொடுத்து வீட்டு வேலை ஆரம்பிச்சு போயிட்டுருக்கு. நானும் லோன் போட்டிருக்கேன். எனக்கு ஒரு சோர்ஸும் கிடையாது. என் பிரதர் வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தான். ஸ்டில் இப்போ வரைக்கும் நாங்கள் ஒரு ஃபேமிலியாக தான் இருக்கோம். மற்றபடி வந்து என் வீட்டு சைடோ ஹஸ்பண்ட் வீட்டு சைடோ யாரோட சப்போர்ட்டுமே கிடையாது. சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு அவங்க வசதியும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். என் சைடு சொல்லவே வேணாம். எங்கள் அப்பா அம்மா, என் புள்ள, என் புள்ள, என் புள்ள, அவ்வளோதான். அதே மாதிரி என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் தங்கச்சி சொல்லவே வேணாம், பகவதி உங்களுக்கு தெரியும், எனக்கு பயங்கர வந்து ஒரு பக்கபலம். அதே மாதிரி எங்கள் அத்தான் நிறைய சொல்லலாம் அவரை பற்றி. எங்கள் மாமியார் வந்து ரொம்ப அமைதி, எங்கள் மாமா என்னோட ஒரு கை மாதிரி, அந்த மாதிரி போயிட்டுருக்கு. எங்கள் மாமா ஒருத்தர், எங்கள் ஹஸ்பண்டோட மாமா ஒருத்தர், அவரு ரொம்ப பாசமாக இருப்பார். மற்றபடி எங்களுக்கு பெரிய சொத்தெல்லாம் கிடையாதுங்க. நாங்கள் அப்படி ஆரம்பிச்ச எங்கள் வாழ்க்கை. ஏன்னா நான் அந்த 18 லட்ச ரூபா கடனில் இருக்கும்போது ஹெல்ப் பண்ண வரவன் சொல்கிறவனும் என்னை மிஸ்யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான், ஹெல்ப் பண்ணவனும் என்னை மிஸ்யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான். அந்த மாதிரி பிரச்சனையில நான் இருந்தேன். அப்போ என் ஹஸ்பண்ட் என்கிட்ட சொன்ன விஷயம், எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணி நம்ம நல்ல ஒரு நிலைமைக்கு வர முடியும், அதுக்கு வந்து நம்ம ரெண்டு பேருக்கையும் என்னைக்கு பிரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் எங்கள் கை பிரியவே இல்லை. எங்களுக்குள்ள எவ்வளவோ பிரச்சனைகள் வந்துச்சு. எல்லாத்தையும் நானே தான் சார்ட் அவுட் பண்ணியிருக்கேன், அவரே தான் சார்ட் அவுட் பண்ணியிருக்காரு. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் நாங்கள் உள்ளே கொண்டு வந்ததே கிடையாது. 10 அடி தூரம் தள்ளி நின்னுக்கோங்க. அதே மாதிரி நான் என் பிஸ்னஸில் விழுந்தப்போ கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னை வந்துட்டு மோட்டிவேட் பண்ணாரு. எத்தனையோ பேர் என்னென்னமோ சொல்லிட்டாங்க, பொண்டாட்டி வச்சு சம்பாதிக்கிறான், ஆடை விட்டு சம்பாதிக்கிறான், நம்ம போலீஸ்காரன், அப்படி இப்படின்லாம் என்னென்னமோலாம் சொல்லிட்டு உனக்குலாம் ஒரு மாதிரி இல்லையாலாம் சொல்லும் போதெல்லாம் என் ஹஸ்பண்ட் வந்து என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு என்னை வழி நடத்தி கூட்டு போனாங்க. அதே மாதிரி அவங்களோடதுலேயே வந்துட்டு வீண் பழிகள் வந்து ரொம்ப டிப்ரெஷன்லாம் இருந்தாங்க. அப்போல்லாம் அவரை நான் நம்பினேன். யாரையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க, நம்ம உழைக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், அவ்வளோதான், யார் என்ன சொன்னாலும் கண்டுக்காதீங்கன்னு சொல்லிட்டு எங்களோட விடாமுயற்சியும் அந்த ஒற்றுமையும் அந்த ஹார்ட் ஒர்க் தான் எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. ஸோ வந்துட்டு இதை நம்ம கீப்பாக ஃபாலோ.